வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே என்ன சமையல் சொல்லி பார்க்கலாம். நாளைக்கு அமாவாசை, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் சமையல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். நிறையெல்லாம் செய்யலைங்க, ஒரு முக்கால் கிலோ அரிசி போட்டு செஞ்சுருக்கேன், போதுங்க. ஏன்னா ம காலையில் டிஃபன் சாப்பிடல, அதனால் காலையில் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு வேணால் தோசை ஏதாச்சும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. முக்கால் கிலோனா மூணு கப் அளவு போட்டிருக்கேங்க. எப்பயுமே ஒரு கிலோ போடுவேன், இல்லைன்னா அரை கிலோ போடுவேன். இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ போட்டிருக்கேன். காலையிலேயும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பெரிய பெரிய பீஸாக போட்டு ஹோட்டல்லாம் வாங்குறீங்களா அந்த மாதிரி ஒரு பிரியாணி, தம் பிரியாணி தாங்க செஞ்சுருக்கேன். ஆல்ரெடி பிரியாணி ரெசிபிலாம் போட்டிருக்கேன், பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மட்டன் சாப்ஸ் வாங்கி ரொம்ப நாள் ஆகிடுச்சிங்களா, அதனால் இன்றைக்கி மட்டன் சாப் தான் வாங்கியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கியிருந்தேன். அரை கிலோ சின்ன சின்னதாக வாங்கினீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒன்பது பீஸ் நிற்கும். பெருசாக வாங்கினீங்கன்னா அஞ்சாறு பீஸ்லேயும் முடிஞ்சு போயிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா காடை வாங்கினேன். காடை வந்து சுக்கா மாதிரி செஞ்சுட்டு மட்டன் சாப்ஸ் வந்து ஃப்ரை பண்ணுங்க, தவால வேக வச்சு ஃப்ரை பண்ணுறது, அதுவும் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். மட் காடை சுக்கா பார்த்தீங்கன்னா நான் ரெசிபி இன்னும் போட்டதில்ல, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் ஆனியன் ரைத்தாங்க. இன்றைக்கி நல்லா சூப்பரான ஸ்பெஷல் சமையல் தாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு முடியல, கொஞ்சம் ஹோட்டலில் என்ன நான்வெஜ் வாங்கி தரீங்களானாக்கா ஒரே ஒரே ஒரு வார்த்தை தாங்க பண்ணுவார். மொத்தத்தில் அவர் வாங்கி கொடுத்துட்டு உடம்பு கொஞ்சம் சரியானோன்னு நீ செஞ்சுக்கோ, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவாருங்க. முக்கால்வாசி நான் வீட்டில் தாங்க சமைப்பேனே, ஹோட்டல் வந்து ரொம்ப ரேர் தான், எப்பயாச்சும் தான் ரொம்ப முடியல அப்படின்னா தான் வாங்கி கொடுப்பாங்க. எது கேட்டாலும் வாங்கி கொடுத்தாலும் செஞ்சுக்கோ அப்படின்னுடுவாங்க. நானும் பழகிடுச்சுங்க, செஞ்சு செஞ்சு பழகந்தால பால் மரம் நானும் செஞ்சு கொடுத்துருவேன். அது நம்மளுக்கும் நல்லது தானே, நம்மளுக்கு வீடியோ போடவும் யூஸ் ஆகும் இல்லைங்களா, அதனால நான் செஞ்சிருவேங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான சமையல் தான். நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டு சிக்கன் பிரியாணி, காடை சுக்கா, மட்டன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதெல்லாம் செம்மையான ரெசிபிங்க. எல்லாமே ஆல்ரெடி நிறைய ரெசிபி நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் காலையிலேருந்தே சாப்பிட்லங்க, இப்போ எழுந்தாங்க, நல்லா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அழகாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா சுட சுட போட்டு கொடுத்துருக்கேன், வாழை இலையில சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கிச்சன் வேலை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் ஸ்கூல் பேக்லாம் போட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் தனித்தனியாக வாஷ் பண்ணி எடுத்துட்டு அவ்வளோதாங்க முடிச்சுட்டு ஈவினிங் சூப்பர் சிங்கர் பார்க்கணுங்க. யார் யாருக்கெல்லாம் சூப்பர் சிங்கர் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க.